ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi 2ஆம் பத்து 2ஆம் திருமொழி 8ஆம் பாசுரத்தை அனுபவிக்க நாம் அப்படியே மானசீகமாக ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். பெரியாழ்வார் யசோதை குட்டி கண்ணனுக்கு தாய்ப்பால் ஊட்டிட்டா. ஒரு மார்பகத்திலே பாலும் அருந்தி விட்டான் கண்ணபிரான். இப்ப திருப்தியான்னு கேட்டான். பெரியாழ்வார் யசோதை சொன்னா, திருப்தி இல்லடா கிருஷ்ணா, ரெண்டு மார்பகத்திலும் உன் மீது உள்ள பாசத்தாலே எனக்கு பால் பொங்கி வருது. அதனால நீ என்ன பண்ணணும்னா மாறி மாறி ரெண்டு மார்பகங்களிலிருந்தும் பால் பருக வேண்டும். அதுதான் என்னுடைய ஆசை. ஒரு அம்மா குழந்தைக்கு கொஞ்சோண்டு சாதம் ஊட்டிட்டு திருப்தின்னு சொல்ல மாட்டா, குழந்தை நிறைய சாப்பிடணும்னு ஆசைப்படுவா. அதனால இங்கே மார்பகத்திலேருந்து பால்னா நாம எந்த கோணத்துல புரிஞ்சுக்கணும்னா, பெரியாழ்வார் யசோதைக்கு கண்ணன் மீது அவ்வளவு பாசம் பொங்கி வருகிறது. அந்த பாசம் கலந்த பாலை, நெஞ்சிலிருந்து பொங்கி வரும் பாசத்தை உனக்கு நிறைய ஊட்டணும்னு ஆசைப்படுறேன். அதனால கண்ணா அமுது செய்வாய் என்று அழைப்பதுதான் 8வது பாசுரம். வாருங்கள், பாசுரத்தை அனுபவிப்போம். இருமலை போல் எதிர்ந்த மல்லர் இருவர் அங்கம் எரி செய்தாய், உன் திருமலிந்து திகழ் மார்பு தேக்க வந்து என் அல்குல் ஏறி, ஒரு முலையை வாய்மடுத்து ஒரு முலையை நெருடிக்கொண்டு இருமுலையும் முறை முறையா ஏங்கி ஏங்கி இருந்து உணாயே. இருமலை போல் எதிர்ந்த மல்லர் இருவரங்கம் எரி செய்தாய், உன் திருமலிந்து திகழ்மார்பு தேக்க வந்து என் அல்குல் ஏறி, ஒரு முலையை வாய்மடுத்து ஒரு முலையை நெருடிக்கொண்டு இருமுலையும் முறை முறையா ஏங்கி ஏங்கி இருந்து உணாயே. பெரியாழ்வார் யசோதை சொல்றாது, பர்றா உனக்கு நிறைய உடம்புக்கு வலிமை வேணும். முன்னாடியே சொன்னேன் இல்லையா, இந்த தேவர்கள்லாம் பல துஷ்டர்களை அழிக்கும் பொறுப்பெல்லாம் தூக்கி உன் தலையில கட்டிட்டா. பெரிய பெரிய சண்டையெல்லாம் போடணும்னா உனக்கு எவ்வளவு வலிமை வேணும். அதுக்கு தான் ஒரு உதாரணம் சொல்றா. ரெண்டு மலை போல் மல்லர்கள் வந்தா சாணூரன் முட்டிக்கண்ணு ரெண்டு பேரையும் எரித்தே அழித்தாயே. அதாவது கிருஷ்ணாவதாரத்துல கிருஷ்ணன் இப்போ குழந்தையா தான் இருக்கான், பின்னாடிதான் போய் சாணூரன் முஷ்டிகனோடு சண்டை போடுறான். அதான் இதை முன்பே செய்ததாக பாடுறாளேனா பெரியாழ்வார் யசோதைக்கு முக்காலமும் தெரியும் அல்லவா? அதனால அந்த யசோதைக்கு இது தெரியாது. பாடுவது பெரியாழ்வார் யசோதை. என்ன சொல்றா, கம்சன் கண்ணனையும் பலராமனையும் அழிக்க சாணூரன் முஷ்டிகன்னு ரெண்டு மல்லர்களை ஏற்பாடு பண்ணான். மல்லர்கள்னா ரஸ்லிங் வீரர்கள், மல்யுத்தம் செய்யக்கூடியவர்கள். அவ எப்படி வந்தாளாம், இரு மலை போல், ரெண்டு மலை நடந்து வர மாதிரி இருக்கான், மனுஷன் வர மாதிரி இல்ல, இரு மலை போல், ரெண்டு மலை போல வந்தான் சாணூரனும் முஷ்டிகனும். எதிர்ந்த, எதிர்ந்தன்னா எதிர்த்து வந்தேன்னு அர்த்தம், போர் புரிவதற்காக எதிர்த்து வந்த மல்லர் இருவர், அவர்கள் ரெண்டு பேரும் ரெண்டு மல்லர்கள், மல்லர் இருவர். ஆனா வந்தது எப்படி வந்தான்னா இருமலை போல் எதிர்ந்த ரெண்டு மலை வருவது போல் மல்லர் இருவர், ரெண்டு மல்லர்கள் வந்தார்கள். அவர்களுடைய இருவர் அங்கம், அங்கம்னா உடம்புன்னு அர்த்தம், ரெண்டு பேருடைய அங்கத்தையும் எரி செய்தாய் கிருஷ்ணா, சும்மா எரிச்சுட்டடா நீ அப்படின்னு பாடுறார் பெரியாழ்வார் யசோதை. ஒரு நிமிஷம், கிருஷ்ணன் சாணூரன் முஷ்டிகனை எரிக்கலையே, குத்தி குத்தி சண்டை போட்டு அப்படித்தானே அழித்தான். அப்படி இருக்கும்போது இருமலை போல் எதிர்ந்த மல்லர் இருவரங்கம் எரி செய்தாய், எரினா நெருப்பு, எரி செய்தாய், தீ வச்சு கொளுத்திட்டேன்னு பாடியிருக்கார். தீ வச்சு கொளுத்தவே இல்லை, பாட்டு மட்டும் இப்படி இருக்கேன்னா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணார். அதை அப்படி புரிஞ்சுக்க கூடாது. கிருஷ்ணன் அவனை குத்தினா அடிச்சான் மல்யுத்தம் பண்ணா எல்லாம் உண்மைதான். ஆனா கிருஷ்ணன் அடிச்சான் இல்லையா, அந்த அடியை பார்த்து சாணூரனும் முஷ்டிகனும் பயந்து போயிட்டானா. பயந்து பயம் என்ற அக்னி உள்ளுக்குள்ளே எரிஞ்சுதான். அந்த பயம்ங்கிற அக்னியில ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட எரிந்து சாம்பலா பஸ்மமாவே போயிட்டாளாம். அதுக்கப்புறம் இந்த நாம் கேவாஸ் பேருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, பேருக்கு ஒரு குத்து குத்தியா வாழ முடிச்சானா. அதனால கிருஷ்ணன் முதல் அடி அடிச்சு ஒரு பார்வை பார்த்ததுலயே ரெண்டு பேரும் பயம் என்னும் அக்னியாலே எரி செய்தா, ரெண்டு பேரும் எரிஞ்சு போயிட்டா. அதுக்கப்புறம் அடிச்சதெல்லாம் சும்மா நாம் ரசிப்பதற்காக, எங்க கிருஷ்ணன் எவ்வளவு அழகா மல்யுத்தம் பண்றான் பார் அப்படின்னு ரசிப்பதற்காக விட்ட குத்துதானே ஒழிய எரி செய்தாய் பய அக்னியாலே முன்பே அவர்களை எரிச்சு முடிச்சுட்டான். ஆனா இன்னொரு கேள்வி இருக்கு. சாணூரனோடு தான் கிருஷ்ணன் சண்டை போட்டான், முஷ்டிகன்கிறவனோடு பலராமன் தான் போரிட்டு வீழ்த்தினார். ஆனா பாட்டுல இருமலை போல் எதிர்ந்த மல்லர் இருவரங்கம் எரி செய்தாய், ரெண்டு பேருடைய அங்கத்தையும் இரு அரங்கம்னு பிரிச்சிடக்கூடாது. அப்படி பிரிச்சுட்டா என்ன ஆயிடும்னா ரெண்டு மேடைகள் ரெண்டு அரங்கங்கள்னு ஆயிடும். இருவர் அங்கம் எரி செய்தாய், ரெண்டு பேருடைய அங்கம், ரெண்டு பேர் உடம்பையும் நீ தான் எரிச்சேன்னு இருக்கே, அதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னா அதுக்கு ஆச்சாரியர்கள் சுவையா ஒரு விளக்கம் காமிச்சா. பலராமன்கிறவர் யாருன்னா கிருஷ்ணனுக்கு ரைட் ஹேண்ட், வலக்கரம் போன்றவர். ஆதிசேஷன் தானே அவர், அவர் கிருஷ்ணனுக்கு வலக்கரம் போன்றவர். என்னுடைய வலது கை ஒருத்தர் அடிச்சா நானே அடிச்சது தானே. அப்போ சாணூரனை கிருஷ்ணன் தானே அடிச்சான், முஷ்டிக்கனை தன் ரைட் ஹேண்ட் வலக்கரமான பலராமன் மூலம் அடித்தான். நாமே நேரா அடிக்கிறதுனால என்ன, வலக்கரத்தால் அடிக்கிறதுனா என்ன, ரெண்டும் ஒண்ணு தானே. அதனாலதான் ஆண்டாள் நாச்சியார் சூர்பனகை மூக்கை அறுத்தவன் லக்ஷ்மணன் தான். ஆனா ஆண்டாள் நாச்சியார் திருமொழியில கொள்ளை அரக்கியை மூக்கறிந்திட்ட குமரனார், ராமன் தான் சூர்பனகை மூக்க அறுத்தான்னார். எப்படின்னு கேட்டோம், லக்ஷ்மணன் ராமனுக்கு வலக்கரம், லக்ஷ்மணன் அறுத்தான், ராமனுடைய வலக்கரம் லக்ஷ்மணன் அறுத்தான்னா ராமனே செய்தான்னு சொல்லிடலாமே. அது போலதான் புரிஞ்சுக்கணும். அதனால கிருஷ்ணா ரெண்டு பேர் சாணூரன் முஷ்டிகன், உன்னை பார்த்தாலே பயம் வந்து அப்படியே பய அக்னியில எரிஞ்சு போறான். அந்த அளவுக்கு உனக்கு வலிமை இருக்கணும்னா ஒரு மார்பகத்துல மட்டும் பால் சாப்பிட்டா போருமா? நல்லா சாப்பிட வேண்டாம். அதனால இருவரங்கம் எரி செய்தாய், அப்படிப்பட்ட காரியமெல்லாம் பண்ணக்கூடிய நீ உன் திருமலிந்து திகழ்மார்பு தேக்க வந்து என் அல்குல் ஏறி.
என் மடியில உட்காந்து தாய்ப்பால் சாப்பிடணும். எவ்வளவு சாப்பிடணும்னா உன் திருமார்பு முழுக்க தாய்ப்பால் நிறையணும். பெரியாழ்வார் யசோதை ஆசை பாருங்க, வயிறு நிறைய சாப்பிடுன்னு தானே எல்லாரும் சொல்லுவா, உன் மார்பு நிறைய சாப்பிடுங்கிறா. ஏன்னா வயத்துல மட்டும் நிறைஞ்சா போதாதான், நெஞ்சமும் கிருஷ்ணனுக்கு நிறையுமா. அதனால உன் திருமார்பு நிறையும்படி பாட்டு பாருங்க, திருமலிந்து திகழ் மார்பு. திருனா மகாலட்சுமி, மலிந்துனா நிறைந்து, திருமலிந்து மகாலட்சுமி நிறைந்திருக்கக்கூடிய திகழ். அந்த லக்ஷ்மி திருமார்பில் எழுந்தருளி இருப்பதாலே, பிராட்டி நிறைந்திருப்பதாலே திகழ் மார்பு, நன்றாக ஒளி வீசுகின்ற தேஜஸோடு கூடிய திருமார்பு, திருமலிந்து திகழ் மார்பு. எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. லக்ஷ்மி நிறைந்திருப்பதாலே ஒளி வீசக்கூடிய திருமார்பு இருக்கே. தேக்க, தேக்கனா அதுவரை பால் தேங்கி நிறையணும்னு அர்த்தம். பால் நல்லா தேங்கணும் திருமார்புல வந்து, அதனால வயிறு நிறைய சாப்பிட்டா போறாது, நெஞ்சு நிறைய நீ சாப்பிடணும். திருமலிந்து திருமார்பு தேக்க வந்து, அந்த திருமார்பிலே பால் தேங்கி நிறையும்படியாக திருமலிந்து திகழ்மார்பு தேக்க நிறையும்படி வந்து ஓடி வாடா கிருஷ்ணா, வந்து என் அல்குல் ஏறி. அல்குல்னா இந்த இடத்துல மடின்னு அர்த்தம், ஏரினா மடி மேல ஏறி உட்காருன்னு அர்த்தம். வந்து என் அல்குல் ஏறி, என் மடி மேல ஏறி உட்காந்துக்கோ. உட்காந்துட்டு இப்போ பால் ஊட்டுவேன், நீ பால் குடிக்கணும். எப்படி பால் குடிக்கணும்னா ஒரு முலையை வாய் மடுத்து, முதல் மார்பகத்தை, ஒரு மார்பகத்தை வாய் மடுத்து நன்றாக அதிலே வாய் வைத்து உன் திருப்பவளத்தை வைத்து, இங்க மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார் பாருங்க. வாய் மடுத்துனா திருமலிந்து திகழ் மார்பு, அந்த லக்ஷ்மி நிறைந்திருப்பதாலே திகழ் ஒளி வீசுகின்ற மார்பு உன்னுடைய திருமார்பு. அப்போ திருமார்பு எப்போதுமே அழகானதுதான், ஒளி மிக்கதுதான். ஆனா பிராட்டி எப்போ சேர்றாளோ அப்பதான் இன்னும் அழகும் ஒளியும் அந்த திருமார்புக்கு நன்றாக இன்னும் கூடுகிறது. அதனால திருமலிந்து லக்ஷ்மி நிறைந்திருக்கக்கூடிய திருமார்பு, அந்த திருமார்பானது லக்ஷ்மியாலே ஒளி பெற்ற அந்த திருமார்பானது தேக்க, தேக்கனா அதில் பால் தேங்கி நிறையணும்னு அர்த்தம். அந்த திருமார்பு நன்றாக நிறையும்படி, அதனால வயிறு நிறைய பால் ஊட்டுறேன்னு இல்லை, உன் நெஞ்சம் நிறையும்படி நான் பால் ஊட்ட விரும்புகிறேன். அதனால அப்படி நீ என்ன பண்ணணும்னா வந்து என் அல்குல் ஏறி, வந்து ஓடி வாடா கிருஷ்ணா, உங்க அம்மா பெரியாழ்வார் யசோதையை நோக்கி ஓடி வா, வந்து என் அல்குல் ஏறி. அல்குல்னா இந்த இடத்துல மடின்னு அர்த்தம். அல்குல் ஏறி, என் மடி மேல ஏறி நீ உட்காரணும். உட்கார்ந்து இப்ப நான் பால் ஊட்ட ஊட்ட அந்த பாலை நீ பருக தொடங்க வேண்டும். எப்படி பருகணும்? அதுக்கும் கட்டளை கொடுக்கிறாள் பெரியாழ்வார் யசோதை, அன்பு கட்டளை. ஒரு முலையை, முதல்ல ஒரு மார்பகத்தை வாய் மடுத்து, உன்னுடைய பவழம் போன்ற அந்த திருவாய் இருக்கே, அந்த திருவாயை எடுத்து முதல் மார்பகத்துல வச்சு ஒரு முலையை நெருடி கொண்டு, இன்னொரு மார்பகமும் உனக்கு பால் ஊட்டணும் துடிக்கும், அதனால அதை நீ என்ன பண்ணணும்னா ஒரு முலையை நான் மற்றொரு திருமார்பகத்தை நெருடி கொண்டு, குழந்தை உன் கையாலே அப்படியே நெருடி கொண்டு. இதெல்லாம் ஒரு தாய்ப்பாசம்னு பார்க்கும் போதே ரொம்ப தெய்வீகமானது. அதுலயும் ஒரு தெய்வத்தாயான பெரியாழ்வார் யசோதை தெய்வ குழந்தையான கிருஷ்ணனுக்கு பால் ஊட்டுறான்னா இதை ஒரு உயர்ந்த அனுபவமா கருதணுமே ஒழிய, நாம ஏதாவது வேற ஒரு கோணத்துல இதை பார்த்துட்டோம்னா அது நமக்கே பெரிய அபச்சாரம், பாபம், தோஷம் அது.
அதனால இதுல உலகியல் ரீதியில எதுவும் கிடையாது, உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கிடையாது. ஒரு தாய்க்கு குழந்தை மேல உள்ள பாசம்னா அதை புனிதமானதுன்னு தானே கருதுவோம். அதுலயும் தெய்வத்தாய் தெய்வ குழந்தை மேல பாசம் காட்டுறான்னா அது எவ்வளவு புனிதமானது, எவ்வளவு தெய்வீகமானதுங்கிறத புரிஞ்சுண்டு நாம இதை ரசிக்கணும். அதனால ஒரு முலையை வாய் மடுத்து, ஒரு பக்கம் வாயை வச்சு பால் குடி, ஒரு முலையை நெருடி கொண்டு இன்னொரு பக்கம் கையால அப்படியே வருடி விட்டுட்டே இரு, அப்பதான் எனக்கு ஆனந்தமா இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இந்த பக்கம் பால் குடிக்கணும், இந்த மார்பகத்தை நெருடி கொடுக்கணும், அதுக்கப்புறம் இந்த மார்பகத்துல பால் குடிக்கணும், இந்த மார்பகத்தை நெருடி கொடுக்கணும், அப்புறம் இந்த மார்பகத்துல பால் குடிக்கணும், அந்த பக்கம் நெருடி கொடுக்கணும். இப்படி இருமுலையும் முறை முறையா, இருமுலையும் ரெண்டு பக்கமும் முறை முறையா, முறை முறையா அப்படின்னா மாறி மாறின்னு அர்த்தம். இங்க மாறி அங்க, அங்க மாறி இங்க, முறை முறையா மாறி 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 ஆல்டர்னேட்டிவ்லி ஏங்கி ஏங்கி இருந்து உணாயே. அது என்ன ஏங்கி ஏங்கி இருந்துன்னா என்ன? உணாயேன்னா பால் குடிப்பாய், உண்ணாயேன்னு அர்த்தம். ஏங்கி ஏங்கி இருந்துன்னா என்னன்னா, பெரியாழ்வார் யசோதைக்கு கிருஷ்ணன் மேல ரொம்ப பாசமா, அந்த பாசத்தினால பால் அதிகமா பொங்கி வரதான். எவ்வளவு தூரம் பொங்கி வருதுன்னா, உலகம் உண்ட பெருவாய் என்று உலகத்தையே விழுங்கின பெருமாள், அவரால் இந்த பாலை முழுசா விழுங்க முடியாதான். அந்த அளவுக்கு பால் பொங்கி வரதான். உலகம் உண்ட பெருவாயனாலேயே விழுங்கி முடிக்க முடியாத அளவுக்கு அதிகமான பால் பாசத்தால் பொங்கி வருது. அதனால கிருஷ்ணனே என்ன பண்ணுவானா, மொத்தமா குடிச்சு முடிக்க முடியாம கொஞ்சம் இரு, ஏங்கி கொஞ்சம் மூச்சு விட்டுக்கிறேன் அப்படின்னு மூச்சு வாங்கிட்டு பால் கொஞ்சம் இறங்கினதுக்கு அப்புறம் இப்ப பால் குடிக்கிறேன் அப்படின்னு மறுபடியும் வருவானா. அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் குடிச்சா அவனுடைய திருவாயெல்லாம் நிறைஞ்சிடுமா. கொஞ்சம் இரு, முழுங்கிட்டு மூச்சு விட்டுட்டு அப்புறம் சாப்பிட்றேன்னு சொல்லி ஏங்கி ஒரு பெருமூச்சு விட்டு அப்புறம் சாப்பிடுவானா. அந்த மாதிரி நீ என் மீது ரொம்ப அன்பு வச்சிருக்கேன்னா குறையில்லடா, ஆனா நான் அதை விட உன் மீது அதிகமா பாசம் வச்சிருக்கேன், அதனால பால் ரொம்ப பொங்கி வரும். உன்னுடைய ஆர்வத்தை விட இங்க வரக்கூடிய பால் அதிகமாக இருப்பதாலே, உன் வாயின் அளவு, நீயோ சின்ன குழந்தை, அதை விட அதிகமா பால் வரதுனால ஒரே மூச்சுல எல்லாத்தையும் சாப்பிட்டுடாத, முடியாது, அப்புறம் புறையேறிடும். அதனால ஏங்கி ஏங்கி இருந்து அப்பப்ப மூச்சு வாங்கி அப்பப்ப மூச்சு வாங்கி காத்திருந்து காத்திருந்து, அதுக்காக பாதியெல்லாம் ஓடப்படாது, ஏங்கி ஏங்கி இருந்து மொத்தமா குடிக்கணும். உணாயே, ஒழுங்கா தாய்ப்பால் குடி என்று சொல்வதுதான் இந்த எட்டாவது பாசுரம். இருமலை போல் எதிர்ந்த மல்லர் இருவர் அங்கம் எரி செய்தாய், உன் திருமலிந்து திகழ் மார்பு தேக்க வந்து என் அல்குல் ஏறி, ஒரு முலையை வாய்மடுத்து ஒரு முலையை நெருடிக்கொண்டு இருமுலையும் முறை முறையா ஏங்கி ஏங்கி இருந்து உணாயே. இருமலை போல் எதிர்ந்த மல்லர் இருவரங்கம் எரி செய்தாய், உன் திருமலிந்து திகழ்மார்பு தேக்க வந்து என் அல்குல் ஏறி, ஒரு முலையை வாய்மடுத்து ஒரு முலையை நெருடிக்கொண்டு இருமுலையும் முறை முறையா ஏங்கி ஏங்கி இருந்து உணாயே. ரெண்டு மலை போல் வந்தான் முஷ்டிகன் சாணூரன், ரெண்டு மல்லர்கள், ரெண்டு பேரும் பய அக்னியில எரிந்து போகும்படி செய்தவனே, உன்னுடைய லக்ஷ்மி நிறைந்திருக்கக்கூடிய ஒளி வீசும் அந்த திருமார்பு அது நிறையும்படியாக என் மடியில உட்கார்ந்து ஒரு வாயாலே ஒரு மார்பகத்தை பார்ப்பருகி கொண்டு இன்னொரு மார்பகத்தை கையால் நெருடி கொண்டு மாறி மாறி ரெண்டு பக்கமும் நன்றாக ஏங்கி இருந்து மூச்சு வாங்கி நீ பால் குடிக்கணும் என்று கோருவதுதான் இந்த பாசுரத்துக்கான விளக்கம். இதற்கு அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம்: O Krishna, you burnt the two wrestlers who came to attack you like two big mountains. O Krishna, I want your chest, which is brightly adorned with Lakshmi, to be full of my milk. So please be seated on my lap and drink your mother's milk from one breast and just massage the other with your hand. O Krishna, alternatively drink milk from both my breasts. O Krishna, just be slow, steady, catch your breath and then drink the milk என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம், இப்போ கிருஷ்ணன் விளையாட போறேன்னு ஓடினானா. பெரியாழ்வார் யசோதை பார்த்தா, இரு இரு, இப்ப அடுத்து விளையாட வேற போறியா அப்படின்னா இந்த தெம்பு போராது, இன்னும் கொஞ்சம் பால் குடிச்சிட்டு விளையாட போன்னு மீண்டும் பாலூட்டுகிறாள். அதை அடுத்த 9ஆம் பாசுரத்தில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
இருமலை போலெதிர்ந்த மல்லர் இருவரங்கம் எரி செய்தாய் உன் திருமலிந்து திகழ் மார்பு தேக்க வந்து என்னல் குலேறி. இருமலை போலெதிர்ந்த மல்லர் இருவரங்கம் எரி செய்தாய் உன் திருமலிந்து திகழ் மார்பு தேக்க வந்து என்னல் குலேறி. ஒரு முலையை வாய் மடுத்து ஒரு முலையை நெருடி கொண்டு இரு முலையும் முறை முறையாய் ஏங்கி ஏங்கி இருந்துணாயே. ஒரு முலையை வாய் மடுத்து ஒரு முலையை நெருடி கொண்டு இரு முலையும் முறை முறையாய் ஏங்கி ஏங்கி இருந்துணாயே.